ஆன்லைன் கேமுகளுக்கு அடிமையாகும் சிறார்கள், ஃபோன்களுக்கு சிறுவர்கள் அடிமையாகி வருவதாக தனியார் நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த விஷயம் தனியார் நிறுவனம் நடத்தின ஆய்வில் தான் தெரிய வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே பார்க்குறோம், பக்கத்து வீட்டில் இல்லை வெளியே எங்கேயாவது போகும்போது பார்க்குறோம். சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட அடம் பிடிச்சி அவங்க ஃபோன் வாங்கி பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்மளே பார்த்துருப்போம். பெற்றோர்களிடம் நடத்திய ஆய்வில் சமூக வலைதளங்கள், இந்த சமூக வலைதளங்கள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அப்படின்னா 18 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் அந்த சமூக வலைதளம் அப்படிங்கிறது. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் இருக்குல்ல. யூடியூப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு இருக்குது, அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரியான 18+ தான் வந்து இந்த சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறது. 18 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சமூக வலைதளம் கிடையாது அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக எல்லா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். அப்புறம் பெற்றோர்கள்ட்ட நடத்திய ஆய்வில் சமூக வலைதளங்கள், ஆன்லைன் கேம்ஸு, OTT தளங்களுக்கு சிறுவர்கள் அடிமையாகி விட்டதா 66% பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமையாகி விட்டதுன்னு சொல்லி நம்ம தெரிவிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியம். இப்போ வீட்டில் இருக்காங்க, ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, என் பையன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவன் சொல்கிறத கேட்காததுக்கு இடம் கொடுத்தது யாருன்னா அந்த அப்பா அம்மா தான் இடம் கொடுத்துருக்காங்களே தவிர வேறு யாருமே கிடையாது. நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பையனை கண்டிக்கணும். ஸோ கண்டிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பெற்றோர்கள் வந்து செய்யறதே கிடையாது. இப்போ நம்ம 90s கிட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, 80s 90s 90ஸ்ன்னு சொல்ல, 90ஸ்க்கு முன்னாடி 60, 70, 80, 90 அதான் சொல்கிறாங்கல்ல, 60s 70s 80s 90ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த பெற்றோர்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த 90s kids 2K கிட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, கவனிக்கிறதே இல்லை பசங்களை. அது வந்து பார்த்தாலே தெரியுது. ஏன்னா இவங்களே சொல்கிறாங்க பசங்க வந்து அடம் பிடிக்கிறாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை காமிக்கிறோம் அப்படின்னு. சின்ன வயசில் எனக்கு அந்த டைப் ஃபோன் இருக்கும் இல்லைங்களா, டச் ஃபோனில் டைப் ஃபோன், அதை பார்த்தாலே கேம் விளையாடணும்னு ஆசையாக இருக்கும், சரிங்களா? இருந்தாலும் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, மிரட்டி கம்முன்னு உட்காரு, படிக்கிற வேலையை பாரு, மிரட்டி உட்கார வச்சுருவாங்க. நம்மளும் பயந்துட்டு உட்காந்துருவோம். இப்போ இருக்கிற பசங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் நினைக்காதீங்க, பயம் இருக்குது. நம்ம வந்து மிரட்டுறதை விட்டாச்சு. பையனை மிரட்டக்கூடாது, அவன் ரொம்பவும் வந்து ப்ரெஷராக ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு. ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரெஷர்னு சொல்லிட்டு திரியிறாங்க. அது ப்ரெஷர்லாம் யாருக்கும் எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் ப்ரெஷர் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் யாருக்கு இருக்குது? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிள்ளைகளை கண்டித்து வளர்த்தாதான் அவங்க சரியாக வளர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த 66% பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா அடிமையாயிட்டாங்கன்னு, அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த 66% பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து கண்டிக்காமல் இது பண்ணுறாங்கல்ல, அவங்கள தான் இருப்பாங்க இந்த 66%. பெற்றோர்களும் பிள்ளைகள் அவர்களை தொல்லை செய்யாமல் இருக்க ஃபோனை அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. ஐயோ சும்மா 9 9 9 இருக்குது அப்படி போ. ஏன்னா இவங்களுக்கே ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியல. கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தைன்னு பெற்றுறோம் அப்படின்னா நம்ம லைஃப் போச்சு. அடுத்தது அந்த லைஃப் பசங்களோட லைஃப் தான் பார்க்கணும், அவ்வளோதான். நம்ம லைஃப், நம்மளோட இஷ்டம் இதெல்லாமே போச்சு. அடுத்தது பசங்களை தான் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு தொல்லை பண்ணுது நம்மகிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நீ பாட்டு ஜாலியாக இருக்கிறது எதுக்கு நீ கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிற? அதுதான் உண்மைங்க. அது தெளிவாக வெளிப்படையாக சொல்கிறேன், அவ்வளோதான். நான் ஒரு சொல்ல சொல்ல மாட்டேன்றாங்க, அவ்வளோதான்.
அப்புறம் அதை மாற்றி வெளியில் விளையாட அனுப்பணும், சரிங்களா? அதாவது என்னென்னா, பெற்றோர்களும் பிள்ளைகள் அவர்களை வந்து தொல்லை செய்யாமல் இருக்க வந்து ஃபோன் அவன்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி கொடுக்காம அதை மாற்றி ஃபோனெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா வெளியில் போய் விளையாடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடணும். நம்ம தெருவுலேயே பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே நம்மளே கூட்ட அனுப்பிச்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், வெளியில் போனால் கீழே மேலேயும் விழும், முட்டியில் எங்கேயும் அடிபடும், எங்கேயாவது குப்பை இருக்கும், அதெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணிச்சுன்னா குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி ஆகும், ஏதாவது நோய் வரும் அப்படின்றோம். ஏன் நீங்களாம் அதெல்லாம் விளையாடாமல் தான் வளர்ந்து வந்தீங்களா? நான் கேட்குறேன். எல்லாம் விளையாண்டுட்டு தான் வளர்ந்து வந்தோம், எல்லாம் போட்டு மண்ணில் பிறண்டுட்டு தான் நினச்சி வருவோம். காய்ச்சல் வராமையாக இருக்குது, வரட்டும், சளி பிடிக்காம இருக்கு பிடிக்கட்டும். எப்போ வந்து இதெல்லாம் பண்ண ஆகாமல் இருந்தது? எல்லாம் ஆகி எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்புறம் உள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருந்தா, அதாவது என்னென்னா, பிள்ளைங்களை ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தா வளர்ந்துருமா பிள்ளைங்க? நல்லா வளராது. அதனால் என்ன பண்ணணும், அதுக்கு என்ன சொல்கிறாங்க, மாற்றி பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா விளையாட அனுப்புனா குழந்தைகள் வாழ்க்கை பாடத்தை கற்க முடியும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, வாழ்க்கை பாடம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பசங்களோட சேர்ந்து விளையாடணும். அவன் கிரிக்கெட் விளையாடினா விளையாடட்டும், கபடி விளையாடுறான் விளையாடட்டும், நொண்டி விளையாடுறது, கண்ணாமூச்சி விளையாடுறது. இந்த கண்ணாமூச்சிலாம் போச்சு. அப்போல்லாம் அதிகபட்சமாக நம்ம விளையாண்ட விளையாட்டே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாமூச்சி தான் விளையாண்டுருப்போம். கண்ணாமூச்சியில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுச்சு. இந்த கண்ணாமூச்சி, ஐஸ் பாய்ன்னு சொல்லுவோம், ஃபஸ்ட் ஐஸ் செகண்ட் ஐஸு, இதெல்லாம் எப்பேற்பட்ட விளையாட்டு. இந்த விளையாட்டுலாம் பசங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள விளையாட சொல்லணும். முக்கியமாக நம்மளுடைய அல்டிமேட் கேமே கண்ணாமூச்சி, நொண்டி, இதுதான். இதை முதல்ல விளையாடணும். அப்புறம் கபடி, இந்த மூணு தான். இதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விளையாடணும். இது அப்புறம் ஐஸ் பாய் 4, இந்த நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை விளையாட விடுங்க, சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆன்லைன் கேமுகளுக்கு சிறார்கள் அடிமையாகிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம தான் காரணம், சரிங்களா? பசங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்கள வெளியில் போய் பசங்களோட சேர்ந்து விளையாடுன்னு சொல்லி ஃப்ரீயாக அனுப்பிச்சுடணும் வெளியே, சரிங்களா? ஸோ அப்படி அனுப்பிச்சுட்டோம் அப்படின்னாவே இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் குறைஞ்சிரும். அப்புறம் நம்மளும் பசங்க முன்னாடி ஃபோனை உபயோகப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இல்லையா யூஸ் பண்ணுறது வருதா, அவங்க கண்ணில் அந்த ஸ்க்ரீனை மட்டும் காமிக்காதீங்க. கையில் நீங்கள் ஏதோ ஜஸ்ட் வச்சுருக்கீங்கன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியணுமே தவிர அந்த ஸ்க்ரீனை அவங்க கண்ணில் மட்டும் காமிக்காதீங்க. ஸ்க்ரீனை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அதுதான் அடிக்ஷன் அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கே அப்படி தான் இருக்குது, நம்ம தேவைக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ பசங்களுக்கு எதுக்கு தேவை? ஒரு தேவையும் இல்லை, சரிங்களா? அதனால் வந்து என்னென்னா இதை விட்டுட சொல்லுங்கள். அதாவது இந்த ஃபோன்லாம் கொடுக்காதீங்க, வெளியில் போய் விளையாடுறான்னு ஃப்ரீயாக அனுப்பிச்சி விட்ருங்க. அவன் போய் விளையாண்டு வருவான், கீழே மேலே விழுந்து அடிபடுதா அப்படின்னா வீட்டிலே ஃபஸ்ட் எய்ட் வச்சுருப்பீங்களா, அதை வச்சு கட்டு போட்டு விடுங்க. வேறு வழி இல்லை. அப்படி தான் நம்மளும் வளர்ந்தோம். சும்மா என்ன வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கழுவி விட்டு எண்ணெய் வச்சு விடுவாங்க, தேங்காய் எண்ணெய் வச்சு விடுவாங்க, அவ்வளோதான், சரியாக போயிடும். அதெல்லாம் வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஞாபகம் வச்சு நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை வந்து அந்த ஒரு விளையாட்டு விஷயத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து இப்படி ஃப்ரீயாக விடணும்.